நாட்டிலுள்ள இந்திய சமூகத்தினர் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை களையவும் அவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொள்வதிலும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எப்போதும் தொடர்ந்து உறுதி கொண்டுள்ளார். மேலும் இந்தியர்கள் தொடர்பான அனைத்து திட்டங்களின் வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் பிரதமர் முன்னுரிமை அளிப்பதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்திய சமூகம் சார்ந்த அனைத்து திட்டங்களும் வலுப்படுத்தப்பட்டு கூடுதல் மதிப்பை பெற்றிருக்க வேண்டும் என்று பிரதமர் விரும்புவதாக டத்தோ ரமணன் குறிப்பிட்டார். அதனால்தான் ஸ்பூமி கோஸ் பிக் திட்டத்தின் வழியாக கூடுதலாக 3 கோடி ரிங்கிட்டும், அமானா இக்தியார் மூலம் மலேசியாவின் பெண் எனப்படும் இந்திய பெண்களுக்கான சிறப்பு நிதி ஒதுக்கீட்டில் கூடுதலாக 5 கோடி ரிங்கிட்டும், பேங்க் ராக்யாட் மூலம் அண்மையில் பிரீஃப் ஆய் திட்டத்திற்கு 5 கோடி ரிங்கிட்டும் ஒதுக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். ஒட்டுமொத்தமான இந்திய சமூகத்திற்காக கடந்த 4 மாதங்களில் பிரதமரின் தலைமையிலான மடானி அரசாங்கம் 13 கோடி ரிங்கிட் ஒதுக்கீடு செய்துள்ளதையும் அவர் கோடி காட்டினார். கடந்த 2008 முதல் 2024ஆம் ஆண்டு வரை தெக்குனின் ஸ்பூமி திட்டத்திற்கு கூடுதலாக எந்த ஒரு நிதியும் ஒதுக்கப்படவில்லை. ஆனால் தற்போது ஸ்பூமிக்கு மொத்தமாக அரசாங்கம் 6 கோடி ரிங்கிட்டை ஒதுக்கீடு செய்துள்ளதாக ரமணன் தெரிவித்தார். இதற்கு முன்னர் பெண் திட்டத்திற்கு 2 கோடி ரிங்கிட் வழங்கப்பட்டு வந்த வேளையில் தற்போது மடானி அரசாங்கத்தின் கீழ் மேலும் 5 கோடி ரிங்கிட் அதிகரிக்கப்பட்டு 7 கோடி ரிங்கிட்டாக உள்ளது என்று இன்று Bernama தொடர்பு கொண்டபோது அவர் கூறினார். முந்தைய அரசாங்கத்தை காட்டிலும் ஒருமைப்பாட்டு அரசாங்கமும் அன்வாருமே நாட்டில் உள்ள இந்தியர்களுக்கு மிகப்பெரிய ஒதுக்கீட்டை வழங்கி அக்கறை செலுத்துவதாக ரமணன் மேலும் தெரிவித்தார். ஆகவே இந்திய சமூகம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.